மதிய லஞ்சுக்கு இந்த மாதிரி குக்கரில் 1 pot சாதம் செஞ்சு பாருங்கங்க. பட்டாணி சாதம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் சட்டுன்னு செய்யக்கூடிய 1 pot சாதங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரே ரெசிபிங்க. எவ்வளோ பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மதியம் லஞ்சுக்கு பட்டாணி சாதம் பண்ண போகிறாங்க. பட்டாணி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பட்டாணி சாதம் வந்து. டெய்லி ஒரே சாம்பார், பொரியல், அவியல்னு வைக்கிறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு பட்டாணி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ பட்டாணி சாதத்துக்கு புதினா தழைங்க, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இஞ்சி பூண்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. வர மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
1.5 டம்ளர் அரிசிக்கு புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க.
இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூனுக்கான தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஹீட் ஆகட்டும். குக்கர் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் நெய்யுங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 2 ஸ்பூன் எண்ணெய்ங்க. எண்ணெய் நெய்யும் ஆட் பண்ணியாச்சு. 3 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டைங்க. எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானோன்னு போட்டுக்கோங்க. இப்போ கரம் மசாலா எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி போட போகிறது இல்லை, வெறும் வெங்காயம் மட்டும்தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிறது இல்லையா, நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா தழை மல்லித்தழைங்க அதை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகணுங்க. லஞ்சுக்கு வந்து காலையில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சிடலாங்க. நைட்லேயே நீங்கள் பட்டாணியை ஊற போட்டு படுத்தீங்கன்னா சரி, காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான பட்டாணியும் போடலாம், இந்த மாதிரி ஊற வச்ச பட்டாணியும் போடலாம். நைட்டே ஒரு டம்ளர் ஊற போட்டேன். ஒரு டம்ளர் பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வதங்கட்டும். அரிசிக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. தண்ணி போதுமான அளவு வச்சு இந்த டம்ளருக்கு 1.5 டம்ளர் எடுத்துருக்காங்க. 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரிசி வந்து ஊற வச்சு வச்சிங்கன்னா 1க்கு 1.5 வைங்க. ஊற வைக்கலன்னா 2 டம்ளர் வைங்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். 2 விசில் விடணுங்க. 2 விசில் விட்டு மீடியமில் வச்சு 2 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. அரிசி கம்மியானோன்னா சீக்கிரமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மூடி வச்சுக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சாதத்தை இறக்கியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாங்க. நெய் ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சாதம், அதனால் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ரைஸ் நிறையன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்புங்க ஒரு 7-8 முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தாங்க, தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பு எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, நல்லா செவந்துருச்சு. சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். வாவ், சாதத்தை பார்க்கலே எப்படி இருக்கு பாருங்க. வறுத்து வச்ச முந்திரி பருப்பு ஆட் பண்ணிடலாங்க. சூப்பரான பட்டாணி சாதம் ரெடிங்க. எம்மியாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். கிண்டி கொடுத்துக்கலாம். லைட்டாக மல்லித்தழை தூவிக்கலாம். அப்படியே பூ போல் மெல்ல அப்படியே கிளறி கொடுத்தோம்னா எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்க. சூப்பரான பட்டாணி சாதம் ரெடிங்க. கொஞ்சம் ஆறவும் நல்லா உதிரியாயிருங்க. எப்பவுமே நல்லா உதிரியாக இருக்குது. அப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிரும் உங்களுக்கு. சாதம் உடையாமல் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட எப்போ குக்கரில் வச்சாலும் சரி கிளறி கொடுத்துடணுங்க. ஆறிட்டுனா உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆயிரும். சூட்டோட கிளறி கொடுத்தேன்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். சூப்பரான lunch ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட பட்டாணி சாதத்தில் தயிர் ரைத்தா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சுட சுட சோத்தில் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சிம்பிளாட்டு ஈஸியாட்டு செய்யக்கூடிய சூப்பரான 1 pot சாதங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.